இந்த களவாணி போனது தவறு, கார் டிரைவர் போனது தவறு.
ம்.
இவங்களா போய் இடிச்சிட்டு சமரசம் பேசிருக்கா மானம் கட்ட இந்த ஆதீனம். அவங்ககிட்ட சமரசம் பேசிட்டு நிகழ்ச்சிக்கு போயிட்டு குல்லா தாடி என்னைய கொல்ல செய்தி, நீ ஒரு ஆளா, உன்னை எதுக்குடா கொல்லணும்?
ம்.
இவ்வளவு பெரிய கலவரத்தை உன் பேச்சை நம்பி ரெண்டு இந்து மதத்துக்கார கலவரம் பண்ண என்ன இருக்கு பாவம். இன்னைக்கு அந்த பாதிக்கப்பட்டவுடைய ஓட்டுநர் இன்றைக்கு புகார் கொடுத்திருக்கிறார், ஆதீனத்துடைய டிரைவர் மேலே, ஆதீனத்து மேலே.
ஆமா. இப்பத்தான் புகார் கொடுத்திருக்கார்.
ஆனா இது வரைக்கும்
ஆமா, அதுவும் புகார் கொடுத்திருக்கார், அதுவும் வழக்கு செய்யப்பட்டிருக்கு இன்னைக்கு. இருந்தாலும் ஒரு சைவ சித்தாந்த அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு மதுரை ஆதீனங்கிறது ஒரு பாரம்பரியமான ஒரு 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 ஆசிரமம், ஒரு அமைப்பு.
சைவ சித்தாந்தத்தை பேச மாட்டேன்றானே. எனக்கு தெரிஞ்சு
அது அவர் கைதளவுக்கு போறது சரியான்ற.
கைது பண்ணி உள்ள வைக்கணும், கமண்டலத்தை கலட்டணும், கலட்டி அண்ணா கயிறை கலட்டி அவன் போட்டிருக்க அந்த ஆதீன ட்ரெஸ்ஸை கழட்டி உள்ள போட்டாதான் புத்தி ஒரு ஆதீனத்துக்கு.
வந்தவங்களே இஸ்லாமியர்கள் தான். வந்தவங்களே ரெண்டு பேருமே இஸ்லாமியர்கள் தான் வந்தாங்க. இது திட்டமிட்ட சரிதான். உள்ளுக்குள்ள உட்கார்ந்துருந்தது ரெண்டு பேருமே குல்லா போட்டு தான் உட்கார்ந்துருந்தாங்க.
இல்ல, மோதிட்டு வண்டி போயிடுச்சா?
வண்டி நிக்கவே இல்லை.
போய் கலவரத்தை, மத கலவரத்தை தூண்டிருப்பது நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி எச்சப்பைய ராஜா பேசுறானே, யாரா இந்த ஆதீனம்? எப்படி இஸ்லாமிய பலிவிட முடியும்?
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் நிறுவனர் வழக்கறிஞர் திரு பசும்பொன் பாண்டியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மதுரையில் எப்பொழுதுமே ஒரு மதப்பற்றத்தை மதப்பற்றத்தை உருவாக்க முயற்சி செய்து பல்வேறு காலத்தில் தோல்வி அடைந்ததை பார்த்திருக்கோம். உங்களை போன்ற சமூக செயல்பாட்டை தொடர்ந்து இயங்கி அதை உடைச்சிட்டே இருக்கீங்க. ஆனா Madurai Adheenam அவர்கள் பாத்தீங்கன்னா என்னை வந்து கொலை முயற்சி பண்ணாங்க, குறிப்பாக இஸ்லாமியர்கள் தொப்பி தாடி அப்படின்னு சொல்லியிருந்த விஷயம் இன்று வந்து அம்பலப்பட்டிருக்கிறது. காவல்துறை அதை மறுத்து அதற்கு ஆதாரமான சிசிடிவி காட்சியை வெளியிட்டிருக்கிறார்கள். அது அப்படி எதுவும் நடக்கவில்லை என்பது உறுதியா இருக்கிறது. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இந்த ஆதீனத்து ஆதீனம் அப்படின்றதுக்கு நான் ஒரு மரியாதை வச்சிருப்பேன். ஏன்னா துறவு வாழ்க்கை மேற்கொண்டு சைவ சித்தாந்தத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஆன்மீக தமிழ் பற்றாளர்களாக இருந்தாங்க கடந்த காலத்துல ஆதீனம். கடந்த காலத்துல மதுரையில மறைந்த ஆதீனம்லாம் எங்களுக்கு நெருங்கிய நண்பர்.
ம், ம்.
இலங்கை தமிழர்கள் மாநாட்டுக்கு, திமுக டெசோ மாநாட்டுக்கு எங்க அவரோட நான் பயணிச்சிருக்கேன். திருச்சி, தஞ்சை எல்லாருக்கும் அவரோட கார்ல நான் பயணிச்சிருக்கேன். ரொம்ப உணர்ச்சி பூர்வமானவர். ஆதிக்க இந்திய எதிர்த்து மாணவரா இருக்கும்போது போராட்டத்துக்கு போயிட்டு வந்தவர் அவர். மேடையிலே வந்து துப்பாக்கியை தூக்கி காட்டினார் ஒரு முறையெல்லாம் திருச்சியில.
ம், ம்.
அப்பேற்பட்ட ஆதீனம் இருந்த இடத்துல கடைந்தெடுத்த ஒரு சங்கி பையன். அவர் மரணத்துக்கு பின்னாடி அந்த இடத்துல சந்தனம் இருந்த இடத்தில் ஒரு சாக்கடை.
என்ன சொல்றீங்க?
இந்த சாக்கடை வந்த அன்னைக்கே சொன்ன ஆர் எஸ் எஸ்ல பயிற்சி எடுத்த ஆதீனத்துக்கு நேர் எதிரானவன் தான் நான் அவன் ஏன் சொல்றேன்னு கேட்டா பல முறை பார்த்துட்டேன்.
ஓ. ஒரு துறவி இல்லையா யாரா இருந்தாலும்?
என்ன துறவி, இவன் எதுவுமே திறந்திருக்க மாட்டான். ஒரு இவன் மேல பல வழக்குகள், பாலியல் வழக்குலாம் இருக்கு.
ம், ம், ம்.
துறவரமே கூட்டாள் கிடையாது.
ம்.
என்னைய கூட அண்மையில ஒரு திருமண விழாவுல பார்த்து என்னை ஓவரா திட்டுறீங்கன்னா, உன்னை இப்படிதான் திட்டாம என்ன செய்யறது?
ம்.
எவ்வளவு பெரிய ஃப்ராடுக்கார பேரா இருக்கான் பாருங்க.
<laughs> ம், ம், ம்.
அதாவது நான் முழுக்க முழுக்க ஒரு ஆர் எஸ் எஸ் காரனாக செயல்படுறான், மத வெறியை பிடிச்சவனா செயல்படுறான். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் மத கலவரத்தை தூண்டுகின்ற ஒரு பேருவழி ஆதீனமா எதுக்கு இருக்க நீ? நேற்றைக்கு நடந்த சம்பவத்தை பாருங்க. நாங்க அந்த வழியில தான் வாரத்துக்கு ரெண்டு முறையாவது நாங்க சென்னைக்கு கார்ல தான் பயணம் பண்ணி போய் வந்துகிட்டு இருக்கேன்.
ம், ம், ம்.
எனக்கு அந்த சொல்லும் போது ஒரு சந்தேகம் இருந்துச்சு. உளுந்தூர்பேட்டை அஜீஸ் நகர் இருக்கு, அதுல வந்து நீங்களே என்னோட ஒரு முறை வந்திருக்கீங்க.
ம்.
நம்ம கள்ளக்குறிச்சிக்கு நம்முடைய இவங்களுக்கு மறைந்த மாணவி சிறுமதிக்கு நம்ம வீட்டுக்கு கூட போனோம்ல, அந்த நீங்க பார்த்தா அந்த பாலத்துக்கு கீழே ஒன்வே விட்டுருப்பாங்க.
ம். ஆமா, ஆமா. துவரங்குறிச்சிக்கு. ஆமாமா. சிறுமதி சிறுமதி விவகாரத்துக்கு போய் வந்தோம். ஆமா.
இவர் போனது தவறு. யாரு? இந்த மடப்பை ஆதீனம் போனது தவறு.
ம்.
அவருடைய கார் டிரைவர் போனது தவறு.
ம்.
கார் டிரைவர் மடப்பையில இருந்தா ஆதீனம் மடப்பையில இருக்கலாமா? நீ தவறான வழியில போயிருக்க, அந்த நீ வந்து அந்த ஒன்வேல போயிருக்க கூடாது.
ம், ம், ம்.
போயிருக்க, போய் இடிச்சது யாரு? அவன் சரியான வழியில வர்றான். சரியான வழியில போறவனை கெடுக்கிறவன் தானே பாஜக காரன். சரியான வழியில வாழ்றவனை கெடுக்கிறவன் தானே ஆர் எஸ் எஸ் காரன்.
ம், ம்.
சரியான திசை நோக்கி பயணிக்கிற மக்களை கலவரம் பண்றவன் தானே ஆர் எஸ் எஸ் காரன்.
ம், ம்.
இவன் ஆர் எஸ் எஸ் காரன் ஆதினா. இனிமே ஆதீனம்னு சொல்லாத, உன்னை மதுரையிலிருந்து விரட்டணும்.
ம்.
என்னைக்கு நீ பிஜேபி மேடையில, ஆர் எஸ் எஸ் மேடையில என்னைக்கு இந்த ரத்த கரை படிந்த மோடிய அன்னை மீனாட்சி அம்மன் கோயில் முன்னாடி வரவேற்றியோ அன்னைக்கு உனக்கு ஆதீனம் பதவி தேவையில்லை. குஜராத்ல லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான என்னோட ஆறு இஸ்லாமிய சகோதரர்களை கொன்று குவிப்பதற்கு காரணமான ரத்தக்கரை முடிந்த மோடிய தமிழ் சங்கம் வளர்த்த மதுரையில இந்த ஆதீனம் கை உழுக்கிறதுக்கே உனக்கு ஆதீனம் பதவி தேவையில்லை.
ம், ம்.
இன்னைக்கு பாருங்க, அந்த சம்பவத்தை உடனடியாக நம்முடைய காவல்துறை கண்காணிப்பு கேமரால எடுத்துட்டாங்க. எடுத்தா இந்த களவாணி போனது தவறு, கார் டிரைவர் போனது தவறு, இவங்களா போய் இடிச்சிட்டு சமரசம் பேசிருக்கா மானங்கட்ட இந்த ஆதினா.
ம்.
அவங்ககிட்ட சமரசம் பேசிட்டு நிகழ்ச்சிக்கு போயிட்டு குல்லா தாடி என்னைய கொல்ல செய்தி, நீ ஒரு ஆளா, உன்னை எதுக்குடா கொல்லணும், உன்னை எது கொசு?
ம்.
இருபத்தி நாலு மணி நேரத்துல குட்டையில் பிறந்து குட்டையிலேயே மடியக்கூடிய கொசுதான் இந்த Madurai Adheenam. உன்னை என்ன மயிருக்கு கொல்லணும்னு கேட்கிறேன் நானு. நீ ஒரு பெரிய தீவிரவாதி மாதிரி இந்து மதத்துல நான் பற்றாளர், அதனால என்னைய இஸ்லாமிய கொல்ல வரான்ற மாதிரி நீ ஒரு சதி பண்ணலாம்னு நினைக்கிற, கலவரம் பண்ணலாம்.
இல்ல அவரு
இந்த ஆர் என் ரவி உனக்கு இந்த ஐடியா கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆர் என் ரவி சதிகாரங்க கூட சரியில்ல.
ம்.
ஆர் என் ரவி, குட்டப்பை அர்ஜுன் சம்பத்து, இவன் சேரு நண்பர், உன் நண்பன் யார், உன்னை யார் என்று சொல்லுவேன் அப்படின்னு சொன்ன மாதிரி இவன் நண்பன் யார் இந்த ஆதீனத்துக்கு மதுரையில மதுரையில ஆதீன மடத்துல உட்கார்ந்துகிட்டு ஆர் எஸ் எஸ் காரனுக்கு ஜாதியவாதிகளுக்கு காசை கொடுத்துக்கிட்டு துட்டை கொடுத்துட்டு திரிற. நான் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபு அவர்களுக்கு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன்.
ம்.
உங்களை ஐஸ் வைக்கிற மாதிரி பேசுவான் சேகர் பாபு, ஐஸ் வச்சுக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா நான் ஒரு முறை சொன்ன அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்னு கொண்டு வர்ற மாதிரி அனைத்து ஜாதியினரும் ஆதீனமாகலாம் அப்படின்னு சட்டம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
இது இது வந்து புது புகமா மாறுமே சார் இது. நீங்க சொல்றது.
இல்ல இந்த மாதிரி களவாணி பயலுக்கு அப்படித்தான் வரும். என்ன இவனுக்கு கூட ஆதீனத்துக்கு தனி பட்டம் பதவி யோக்கி.
ம்.
நான் அந்த ஆதீனத்தை கேட்கிறேன், எவ்வளவு பெரிய கலவரத்தை உன் பேச்சை நம்பி ரெண்டு இந்து மதத்துக்காரன் கலவரம் பண்ண என்ன இருக்கு பாவம். இன்னைக்கு அந்த பாதிக்கப்பட்டவுடைய ஓட்டுநர் இன்றைக்கு புகார் கொடுத்திருக்கிறார், ஆதீனத்துடைய டிரைவர் மேலே ஆதீனத்து மேலே.
ஆமா. இப்பத்தான் புகார் கொடுத்திருக்கார்.
ஆனா இது வரைக்கும்
ஆமா, அதுவும் புகார் கொடுத்திருக்கா, அதுவும் வழக்கு செய்யப்பட்டிருக்கு இன்னைக்கு. இல்ல அது சரியா? அது எப்படி புரியுது?
வழக்கு பதிவு செய்ய, அதாவது இந்த சம்பவமே வெளியே தெரியாது.
ம். ம்.
நீ வந்து அந்த சம்பவத்துல நீ போனது தப்புன்னு உனக்கு தெரியுது, உன் டிரைவர் போனது தப்பு, தவறான பாதையில போயிருக்கீங்க, தவறா போய் இடிச்சது நீங்க தவறு, எல்லா தவறும் உங்க மேல. இந்த சம்பவம் யாருக்கும் தெரியாது, நீயும் புகார் கொடுக்கல. உன்னைய கொல்ல சதின்னு சொன்னா நீ நேரா காவல் நிலையத்தை போய் புகார் கொடுத்துருக்கலாம்ல. இது வரைக்கும் புகார் கொடுக்கல, உன் டிரைவரோ ஆதீனமோ புகார் கொடுக்கல.
ம். ம்.
ஆனா அவங்களும் கொடுக்கல. ஏன்னா நீ அவங்க காலில் விழுந்து அதுவும் காட்சி பதிவாயிருக்கு.
ம். ம். ம்.
ஆதீனம் அவங்க பாதிக்கப்பட்டவங்களுடைய காலில் விழுந்து சமரசம் பேசிட்டு அந்த இடத்துல இருந்து ஹாயா போயிட்டு மேடையில் ஏறி புருடாவிரியாடா மானங்கட்ட பேல, மானங்கட்ட பேல ஒன்னும் சரிவிடாடா மதுரை தமிழ்நாட்டுல. திராவிட மாடல் ஆட்சியை பொறுத்தளவுல நம்முடைய முதலமைச்சர் அது சொன்னது மாதிரி எத்தனை சாவந்தாலும் பார்ப்பான், எமர்ஜென்சி எதிர்த்த இயக்கம்.
இல்ல.
ஆனா இங்க ஜாதி கலவரம் மத கலவரத்தை உருவாக்குறதுக்கு ஆதீனம் மடத்துல உட்கார்ந்துகிட்டு சதி பண்ற இந்த ஆதீனம் பதவியை புடுங்கணும். காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கு, ஆதீனத்தை கைது செய்து உடனே உள்ள வைங்க. இப்படிப்பட்ட கலவரக்காரிகளை நடமாடக்கூடாது. நீங்க
இருந்தாலும் ஒரு இருந்தாலும் ஒரு சைவ சித்தாந்த அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு மதுரை ஆதீனங்கிறது ஒரு பாரம்பரியமான ஒரு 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 ஆசிரமம், ஒரு அமைப்பு.
தயவு சித்தாந்தத்தை பேச மாட்டேன்றானே. எனக்கு தெரிஞ்சு
அது அவர் கைது அளவுக்கு போறது சரியான்ற.
கைது பண்ணி உள்ள வைக்கணும், கமண்டலத்தை கலட்டணும், கலட்டி அண்ணா கயிறை கலட்டி அவன் போட்டிருக்க அந்த ஆதீன ட்ரெஸ்ஸை கழட்டி உள்ள போட்டா தான் புத்தி ஒரு ஆதீனத்துக்கு. என்ன திமிரு! அடா, தமிழ்நாடு அமைதியா இருந்துகிட்டு இருக்கிறான். ஜம்மு காஷ்மீர்ல கொண்டு போய் தீவிரவாதிகள் கலவரம் பண்ணிட்டா, தீவிரவாதிகள் கலவரம் பண்ணிட்டா பாகிஸ்தான்கார எவனுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இங்க தமிழ்நாட்டுல இந்தியால கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு சிஆர்பியில வேலை பார்க்கக்கூடிய, மத்திய ரிசர்வ் படையில வேலை பார்க்கக்கூடிய பையன் பாக்கி தாய் மாமே மகனா பாகிஸ்தான்ல இருக்கான். பாகிஸ்தான் பிரிவும் போது அங்கிட்டு போயிட்டாங்க முழுக்க. அவன் மத்திய ரிசர்வ் படையில சொல்லிதான் கல்யாணம் முடிச்சிருக்கான்.
ம், ம், ம்.
இன்னைக்கு அந்த பொண்ணை கடத்தி விடுறாங்க. இவ்வளவு ஒரு மானங்கட்ட ஒன்றிய அரசு பாஜக அரசு. நீ துப்பு கட்ட அமித்ஷாவை கேட்கிற, மோடியை கேட்கிற, அமல்னா இந்தியாலே இருக்கிறது இல்ல.
ம்.
வைகோ சொன்னது மாதிரி பிக்னிக் பிரைம் மினிஸ்டர், பிஎம் என்றால் பிக்னிக் பிரைம் மினிஸ்டரா இருக்கீங்க.
ம்.
அது மாதிரி அமித்ஷா உள்துறை அமைச்சரை கையில வச்சுக்கிட்டு ரெண்டு மணி நேரம் ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்ட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிற. யார் குற்றம் செய்தான், எவன் வன்முறையாளனாலும் அவனை கைது செய். அதுக்கு துப்பு இருக்கு அமித்ஷாவுக்கு, மோடிக்கு. அதை விட்டு பாகிஸ்தான் அடிக்க போற. ஏன் சீனாவை அவன் வந்து எல்லை கூடலாம் உள்ள வந்து உட்கார்ந்துருக்கான், சீனாவை அடிங்க, சீனாவை அடிங்க பாப்பா.
ம்.
ஒரு பதற்றமான சூழ்நிலை இந்தியாவில உலகத்துல ஏற்படுத்துறதுக்கு பாஜக சதி பண்ணுது. அதற்கு கலவரத்தை உருவாக்க பாக்குது. யாரோ கலவரக்காரி வந்திருக்கா, அந்த கலவரத்தை கண்டுபிடிப்பதற்கு துப்பு கட்ட அமித்ஷா இங்க வந்து எடப்பாடி பழனிசாமியை செயினை கட்டி போட்டு மாதிரி சங்கிலியை கட்டி போட்டு கூட்டணி அமைச்சிட்டு போயிட்டு இருக்க.
ம்.
இது கூட நேரம் இருக்கு. காஷ்மீர்ல கலவரம் பண்ற தீவிரவாதியை கண்டுபிடிக்கிறதுக்கு உனக்கு வக்கு இல்ல, உனக்கு அதுக்கு உள்துறை அமைச்சர் பதவி. அது மாதிரிதான் இப்ப கலவரம் பண்றதுக்கு ஆதீன மாதிரி ஆள இந்த கவர்னர் ரவி ஒரு மானங்கெட்ட கவர்னர், தன்மானம் கெட்ட கவர்னர்.
இல்ல. ம்.
உனக்கு பதவி இல்ல நீடிக்கணும், இல்ல உனக்கு பதவி காலம் முடிஞ்சிருச்சு, உனக்காவது ரோசம் வெக்கம் சூடு சொரணை இருந்தா பதவி நீடிக்கல, என் பதவி காலம் முடிந்து விட்டது, நான் ஊருக்கு போறேன்னு சொல்லணும். இல்ல மானங்கெட்ட ஒன்றிய அரசா உனக்கு பதவி நீடிக்கணும்.
ம்.
இந்த கவர்னர் உட்கார்ந்துகிட்டு இந்த ஆதீன மாதிரி நீங்க பாஜக காரன் தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல இப்படி அம்பலப்பட்டு போயிருக்கான். நீங்க பாத்தீங்களாக்கா அவங்க வீட்டுக்கு அவங்களே பெட்ரோல் கொண்டு அடிச்சுக்கிடுவாங்க, அடிச்சுட்டு போலீஸ் பாதுகாப்பு கேட்கறது.
ம்.
அதே மாதிரி அவங்களே கலவரம் பண்ணிக்கிறது, கலவரம் பண்ணிட்டு அவங்களுக்குள்ளேயே அவங்க வண்டியை அவங்களே எரிச்சுக்கிறது நடந்துகிட்டு இருக்கு. இதே வேலையத்தான் ஆதீனம் இன்னைக்கு பண்ணிருக்காரு. நீயே நீயே வந்து போய் நீயே ஒரு ஒரு காரை இடிச்சுட்டு தவறான வழியில போயிட்டு நீ மேடையில ஏறி இஸ்லாமியர்கள் பழி போடுற துப்பு கட்டவன, இல்ல ஒரு மனுஷனா?
ம். ம்.
கடவுள் பேரை சொல்லிக்கிட்டு அலையிறியே. சைவ சித்தாந்தத்தை எந்த இடத்துலயும் பேசுறது இல்ல, ஆதீனத்தை பத்தி ஆதீன மடத்தை பத்தி பேசுறது இல்ல. ஆதீனத்துல உட்கார்ந்துகிட்டு ஆதீனத்துக்கு சொந்தமான சொத்துக்களை தவறான முறையில ஐயாயிரம் ரூபாய் வாடகை ரசீது வாங்கிட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாடகை விட்டுட்டு இருக்க. குத்தகைக்கு ஒரு லட்ச ரூபாய் ரசீதை போட்டுட்டு பத்து லட்ச ரூபாய் ஆட்டையை போட்டுட்டு இருக்கிற.
ம்.
கட்ட பஞ்சாயத்து பண்ணி ஆதீன சொத்துக்களை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிற ஆதீனம். ஆதீன வேலையை ஒழுங்கா பாக்குறியா? ஒரு பிஜேபி காரனை நடமாடுற மதுரையில, ஒரு ஆர் எஸ் எஸ் காரனை நடமாடுற, கலவரத்திற்கு பாக்குற, ஆறு ஒரு இஸ்லாம் மீது வீண் பழி போடுற. தமிழ்நாடு அரசு உடனே காவல்துறை கைது செய்யணும். பொய்யான கலவரத்தை தூண்டியதற்காக, பொய் கலவரத்தை மத கலவரத்தை தூண்டியது மீது நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி எச்சப்பைய ராஜா பேசுறானே, யாரா இந்த ஆதீனம்? எப்படி இஸ்லாம் மீது பழி போட முடியும்? தொப்புள் கூடிய உறவுகள் இஸ்லாமியர்களை பழி வாங்க வேண்டும், தமிழகத்திலே கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஆதீனம் சதி.
ம்.
அதனால ஆதீனம் பதவியிலிருந்து இறக்கப்படணும். அவன் ஒரு மத தீவிரவாதியா செயல்படுறான். ஆதீன மடம் இங்க ஒரு ஆர் எஸ் எஸ் கூடாரமாக மதுரையில் செயல்படுகிறது. நாங்க அனுமதிக்க மாட்டோம். ஆதீனம் மதுரையில் நீ வெளியே நடமாட முடியாது, எச்சரிக்கை உனக்கு.
இல்ல சார், அது மிரட்டமா ஆயிரும் சார்.
உன்னை யாரா சொல்ல சதி பண்ற? உனக்கு என்னடா சதி பண்ற? நீ வந்து கொள்ளையடிக்கிற, ஆதீன சொத்தை முறைகேடாக பயன்படுத்துற, ஆதீன சொத்தை அங்க இருக்கிறவனை காலி பண்றதுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு சில பேரை ஜாதி அமைப்புகளை கையில வச்சிருக்க. நீதான் ரவுடிகளுடைய கூடாரமா ஆதீன மடம் இருக்கு. ரவுடிகள் கூடாரம் ஆதீன மடம். உன்னை எந்த சைவ சித்தாந்தத்துக்காரன் சந்திக்க வர்றேன்? நீங்க போய் பாருங்க, ஆதீன மடத்துல கட்ட பஞ்சாயத்து, மதுரையில இருக்க கட்ட பஞ்சாயத்துக்காரன், மதுரையில இருக்கக்கூடிய தாதா, மதுரையில இருக்கக்கூடிய ஜாதி சங்க தலைவர், மதுரையில இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் காரன், மதுரையில இருக்கக்கூடிய பிஜேபி. இதுக்கு ஆதீன மடம் எதுக்கு இருக்குன்னா, ஆதீன மடத்தை இழுத்து பூட்டுங்க, இல்லாட்டி நாங்க இழுத்து பூட்டுவோம். ஆதீனம் உனக்கு எச்சரிக்கை, இனிமே மோடி பிரச்சாரத்தை, ஆர் எஸ் எஸ் பிரச்சாரத்தை, பயங்கரவாதத்தை தூண்டிவிட கலவரம் பண்ணால் ஆதீனத்தை மதுரையில் நாங்கள் ஆதீன மடத்திலே சந்திப்போம், நாங்களே இழுத்து பூட்டு போடுவோம். நான் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருக்கு சொல்றேன், ஆதீன மடத்தை சோதனை பண்ணுங்க, ஆதீன மடத்தை பூட்டுங்க,
இல்ல நீங்களே நடமாட இல்ல நீங்களே நடமாட முடியாதுன்னு சொல்றது மிரட்டல் ஆயிருமே சார்.
நடமாட முடியாது. நான் மிரட்டு நேரடியாக சொல்றேன், நீ வந்து தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் பிரச்சாரத்தை பண்ணா, நீ தொடர்ந்து மத துவேஷத்தை பண்ணா, நீ முதந்து தொடர்ந்து பொய்யான கலவரத்தை உருவாக்குறதுக்காக ஆரூர் இஸ்லாமிய சகோதரர்கள் மீது வீண் பழி சுமத்துனா, ஆதீன பணியை தவிர நீ அனைத்து சட்டவிரோத காரியங்களில் ஈடுபட்டா நாங்கள் உன்னை எதிர்கொள்வோம். ஆதீனத்துக்கு எச்சரிக்கை.
ஓகே சார், இது வந்து ஒரு பதட்டமான சூழல் இருந்தாலும் நீங்க கடுமையான விமர்சனம் முன்வைக்கிறீங்க. அது இன்னொன்று சிசிடிவி காட்சி வந்து உண்மை என்ன என்பது அம்பலமாகி விட்டது, அதை யாராலும் மறுக்க முடியாது. உங்களுடைய விமர்சனங்களையும் அந்த அந்த சிசிடிவி காட்சிகளையும் அப்படியே மக்கள் மேலேயே விட்டுவிடுவேன். இந்த விவாத சூழல் அறக்களத்து நேரம் உதவி மணி சார்.
நன்றி.